ஒரு கிறிஸ்தவன் வந்து இப்படி செய்யலாமா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறவராக இருக்கிற அவரு இது மாதிரி ஜெபிக்கலாமா? இது மாதிரி கேட்கலாமா?
அது எல்லாரும் வந்து வருவாங்க, கூட்டின்னு வருவாங்க. நானே சொல்றேன்.
அமைதியாயிட்டீங்க எல்லாரும்.
சாப்பிடலையா? சாப்பிடலையா?
அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் தான் பண்றேன்னு சொல்லல, நீங்க பண்ணுங்க ஆண்டவரேன்னு கேட்கிறார். ஏன்னா பழி வாங்குறதில் யாருக்குரியது? ஆமென். இதெல்லாம் பண்றதுக்கு எனக்கு சக்தி இருக்குமா இருக்காதா எனக்கு தெரியாது. இதெல்லாம் என்னால பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ எனக்கு தெரியாது. ஆனா அவருக்குள்ள ஒரு ஆதங்கம், இதெல்லாம் இப்படி நீங்க பண்ணுங்க ஆண்டவரே, ஏன்னா பழி வாங்கக்கூடியது உங்களுடையது, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இதை நடப்பிக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லா மனுஷங்க தானே, நமக்குள்ள ஒரு எண்ணங்கள் வரும் இல்ல, இப்படி எல்லாம் வந்து நம்மளை கொடுமைப்படுத்துறாங்க, இப்படி எல்லாம் பண்ணாங்க. அவரை ஒரு ராஜா வந்து விட்டு விரட்டி அடிச்சு விட்டாங்க. இவர் பாவத்துல இவர் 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 பாவத்தை செஞ்சு இவர் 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 விழுந்துட்டாரு. இந்த பக்கம் மாமனார் ஒரு பக்கம், பையன் ஒரு பக்கம், அப்படி எல்லாம் எல்லாம் விரட்டி கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்களே துரோகம் பண்ணாங்க, கூட இருந்தவங்க ஃப்ரெண்டுங்களே வந்து காட்டி கொடுத்தாங்க. இப்படி எல்லாம் எல்லா பக்கத்துலயும் அவர் நெருக்கப்படும் போது அவரால் செய்ய முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது ஆண்டவரே, நீங்க செய்யுங்க, எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுத்துருவோம், ஏன்னா ஆண்டவர் பார்த்துக்குவார். ரோமர் பன்னெண்டு பத்தொன்பது பார்த்தோம்னா யாரையும் வாசிக்கணும், நான் வாசிச்சிடறேன். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே நானே பதிலச் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என எழுதியிருக்கிறபடியினால் நீங்கள் பழி வாங்காமலும் கோப அக்கினிக்கு இடம் கொடுங்கள். நீங்க எதையும் செய்யாதீங்க. அதைத்தான் இங்கேயும் அவர் செய்யறாரு. அவர் வந்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு ஒப்பு கொடுக்கிறார். கோப அக்கினிக்கு வந்து இடம் கொடுங்கள், ஆண்டவர் வந்து அதை பார்த்துக்குவார். அதுக்கான இடத்த நம்ம கொடுத்துட்டோம்னா நீங்க நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஐயோ நம்மளை அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க நம்ம இப்படி ஏமாத்திட்டாங்க, நம்மளை இப்படி பழிச்சிட்டாங்க, நம்ம கிட்ட இப்படி புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம அவங்கள கஷ்டப்பட்டு அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு பதிலா தாவீதை போல அழகா ஆண்டவர்கிட்ட ஒப்பு ஒப்பு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம். ஆண்டவரே நீங்க இதெல்லாம் இப்படி பண்ணி கொடுங்க, இப்படி பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னா பழி வாங்குவதற்குரியது அவருடையது. ஆனா அதுக்கு நாம நல்லவங்களா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அது உண்மையானதா இருக்கணும். நம்ம சும்மா போயிட்டு ஆண்டவர்கிட்ட வந்து எனக்கு இப்படி எல்லாம் பண்றாங்க, எனக்கு இதை பண்ணி விட்டுருங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போயிட்டு விண்ணப்பம் வைக்க கூடாது. அதுக்கு நாம தகுதியானவங்களா இருக்கணும். அதுக்கு நாம தகுதியான ஆளா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய அந்த பழி வாங்குறத ஆண்டவர் ஏத்துக்குவார். இதே சும்மாவே இந்த சின்ன பசங்களை பண்ற சின்ன பசங்க பண்ற மாதிரி இவன் அடிச்சுட்டான் என்ன கிள்ளிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தில் போயிட்டு எல்லாம் ஆண்டவர்கிட்ட இருக்க முடியாது. நாம நன்மையானதை நன்மையானதை செஞ்சு நமக்கு தீமையானதை பெறாதபடிக்கு, நமக்கு தீமையானதை நடக்காதபடி ஆண்டவர்கிட்ட நாம ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். முப்பதாம் வசனம் வாசிங்களா?
தேவனுடைய நாமத்தை
தேவனுடைய நாமத்தை
ஆமென், ஆமென்.
பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன்.
போதும். அப்ப நாம எப்படி இருக்கணும்? தேவனுடைய நாமத்தை பாட்டுனால துதிக்கணும்.
பாட்டினால துதி.
பாட்டுனால துதிச்சு அவருக்கு ஸ்தோத்திர மகிமைப்படுத்தணும். அதில் நமக்கு ஏதாவது இடையூறு வந்தா தாவீதுக்கு அப்படி அவருக்கு அவருடைய பாட்டை என்ன எந்நேரம் பாடும்போது அவருக்கு இடையூறு வரும்போது தான் இது எல்லாத்தையும் அவர் கேட்டார். ஆண்டவருடைய உடைய சமூகத்தை உம்முடைய வார்த்தையை எல்லாருக்கும் எடுத்துட்டு போயிட்டு பாடி சொல்ல முடியலையே, உம்முடைய வார்த்தைகளை மக்கள்கிட்ட எல்லாத்தையும் சேர்க்க முடியலையே அப்படின்னு அவர் கஷ்டங்கள் வரும்பொழுது இதெல்லாம் அவருக்கு தோணுச்சு. ஆனா நம்ம எப்படி நம்ம கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். அது எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அந்த வார்த்தையை நம்ம எப்படி வந்து மற்றவங்க சொல்ல மற்றவங்க சொல்லலனாலையும் நாம அந்த வார்த்தையை கேட்டு நாம ஆண்டவருடைய பாடலை பாடி அவருடைய வார்த்தையை கேட்டு நாம மற்றவங்களை சேர்க்கலனாலே நாம நல்லவனா இருக்கணும். முதல்ல சுய பரிசோதனை, முதல்ல நமக்கு நாம நல்லவங்களா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நம்மள சுவிசேஷத்தை சொல்லணும். நாம கெட்டவங்களா இருந்து நாம யாருக்கும் நன்மை செய்யாதபடி இருந்து மற்றவங்களை போய் நம்ம சுவிசேஷத்தை சொன்னா ஏத்துக்குவாங்களா? நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க. அப்பா நீயே வந்து பத்து ரூபா வாரத்துல பதினோரு ரூபாய் நீ அடிச்சுட்டு நீ எனக்கு வந்து நீ வந்து ஆண்டவருக்கு வந்து பத்துல ஒரு பங்கை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா யாராவது கேட்பாங்களா? நம்ம பக்கத்துல உட்காரவங்களே கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா முதல்ல நம்ம நன்மையா இருக்கணும். அந்த முதல்ல அந்த நன்மையா நம்ம எப்படி எப்படின்னாக்கா பதினொன்று முப்பத்தி ஒண்ணு வாசிங்களேன்.
கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும்.
ஆமென், ஆமென். அடுத்து
சாந்த குணமுள்ளவர்கள் இதைக் கண்டு
சாந்த
ஆமென், ஆமென்.
சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களோ தங்கள் இருதயம் வாழும்.
தேவனை தேடுகிறவர்களோ ஆமென்.
தேவனை தேவனை
ஆம்.
தேடுகிறவர்களுக்கு
தேடுகிறவர்களே தேடுகிறவர்களோ
தேடுகிறவர்களே.
யாரை தேடுறவங்க?
தேவனை தேடுகிறவர்கள்.
ஆமா. நாம எப்ப நாம எப்படி தேவனை தேடுறோம்?
பாட்டு பாடுறோமா, பைபிள் படிக்கிறோமா, சுவிசேஷத்தை சொல்றோமா அப்படின்றத வந்து நம்ம நாமளே பார்ப்போம். நம்ம நாம பைபிள் படிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கவே ஆக்சுவலாக வந்து ஒரு பாஸ்டர் சொல்லி ஒரு, ஒரு சில வசனங்கள் நான் ஒரு பார்க்கும்போது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது யாருடைய பைபிள் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கோ அவங்களுடைய மனசு வந்து வெள்ளையா இருக்குமா. யாருடைய பைபிள் வந்து ரொம்ப வெள்ளையா இருக்கோ அவங்களுடைய மனசு வந்து கருப்பா இருக்குமா. அதாவது ஆப்போசிட்டா இருக்கும். வெள்ளைக்கு ஆப்போசிட் என்னங்க? கருப்பு. அதான் ஆஹ், எப்படி சொல்றது, யாருக்கு கருப்பா இருக்குமோ அவங்க வெள்ளையா இருக்குமா, யாருக்கு வெள்ளையா இருக்குமோ அவங்க கருப்பா இருக்குனாக்கா அவங்களுடைய எண்ணங்கள் எண்ணங்கள் யாருக்கெல்லாம் பைபிள் எல்லாம் வந்து அழுக்கா ரொம்ப அங்கங்க கோடு போட்டு அங்கங்க ரவுண்ட் பண்ணி செஞ்சு இதெல்லாம் இருக்குமோ அவங்களுடைய மனசு ரொம்ப வெள்ளையா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கும். அதே யாரு வந்து ரொம்ப வெள்ளையா இருக்கோ அவங்களுடைய மனசெல்லாம் வந்து நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் வந்து அழுக்கா எல்லா பேஜுக்கும் கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரியோ இல்லைன்னா கோடு போட்டாங்க லைன் லைன் இருக்காங்கன்னா அவங்க பைபிளை வந்து அவ்வளோவா படிச்சிருக்காங்க. அவங்க எப்போ அவங்களுக்கு இன்சிடென்ட் தேவைப்படுதோ அந்த மாதிரி வந்து என்னெல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அப்போ கர்த்தருடைய வார்த்தையை வந்து அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க. கர்த்தருடைய வார்த்தையை அவங்க நிறைய தெரிஞ்சிருக்கும். கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்குள்ள இருக்கும். அதனால அவங்க வந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இது போல வெள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எதை பார்த்தீங்கன்னா இருக்கும், எங்கேயுமே ஒரு ஒரே ஒரு குறிப்பு எழுதி எழுதிருக்காது, ஒரே ஒரு மட்டும் தான் எழுதிருக்கு. அது கூட நான் எழுதல, எங்க பொண்ணுக்கு எழுதிட்டாங்க தமிழ் மாறன் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் மாறன் யூகேஜி, நான் அவங்க யூகேஜி படிக்கும்போது எழுதிட்டாங்க. யூகேஜி யூகேஜி ஃபோர்த்து செகண்ட் நினைக்கிறேன், அதை எழுதிட்டாங்க. அதை தவிர இதுல வேற எங்கேயுமே எழுதியிருக்காது. அதுக்காக உன் மனசு கருப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலா இதுல வந்து என்னுடைய வந்து என்னன்னா எழுதக்கூடாது. ஏன்னா நான் நிறைய பைபிள் நான் பார்த்துருக்கேன். ஒரு சில நேரத்துல நான் ஒரு ஒரு இடத்துல படிக்கும்போது பைபிள் படிக்கும்போது அந்த லைன் போட்டிருந்தப்போ அது தப்பாகவும் கூட படிச்சிருக்கேன். சரி, அதனால அது மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சாரி அப்படின்றதுக்காக நான் இதில் கோடு போடல. ஆனா அதுலயும் ஒரு உண்மை இருந்தது. எப்படி அடிக்கடிக்கு எடுத்து படிக்கணும்னு சொல்றோம் சொல்றேனோ அது போல நான் கூட அடிக்கடி எடுத்து படிக்கிறது இல்லை. ஒரு சில என்ன சொல்றது, ஒரு சில பக்கங்கள் இதுல இன்னும் பார்க்கப்படாத பக்கங்கள் கூட இந்த பைபிள் இருக்கு. ஸோ அதுதான் உண்மையும் கூட.
பட் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் படிக்க, அப்பப்போ எடுத்து படிச்சுட்டு பண்ணிட்டு இருக்குங்க. பட் படிக்க முடியாத பக்கங்களும் இதுல இருக்கு. ஸோ அது போல வார்த்தைகளை நாம எடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா தான் நமக்குள்ள அந்த தேவனை தேடுதல் வரும். அப்பதான் நமக்கு அந்த உண்மையான அந்த மனசு இருக்கும். ஸோ பைபிள் எடுத்து நம்ம அடிக்கடி எடுத்து பார்த்து தெரிஞ்சு நோட்ஸ் எல்லாம் போட்டு வச்சு வச்சு பார்த்தோம்னா தான், அடிக்கடி எடுத்து பார்த்தோம்னா தான் நம்ம தேவனை தேடுகிறவர்களாக, அவருடைய வார்த்தையை தேடுகிறவர்களாக இருப்போம். அவருடைய வார்த்தையை தேடுறது நம்ம ஆண்டவர் ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவரை நம்ம தேடுனா தான் நம்முடைய வாழ்க்கை வந்து சுகம் பெறும். ஆண்டவரை தேடாம நாம பாடாம அவரை படிக்காம நாம வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டு கேட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா வார்த்தையை கேட்டு மட்டும் போயிட்டா மட்டும் கிடைக்காது. நாம தேடணும், ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம அந்த ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும். படிக்க முடியாதவங்க கேட்கலாம், படிக்க தெரியாதவங்க கேட்கலாம். ஆனா படிக்க தெரிஞ்சு நமக்கு கொடுத்து இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிற ஆண்டவர், இருபுற இருபுறமும் கருப்புள்ள பட்டயமா இதை கொடுத்திருக்கிற ஆண்டவர், இது மூலியமா இதை நாம வந்து பெற்றுக்கணும், இதை படிக்கணும். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் படிச்சு நம்ம கடந்து போகலாம். உபாகமம் ஆறு ஏழு மட்டும் படிக்க நம்ம கடந்து போகலாம். அதை எப்படி படிக்கணும்னு மட்டும் பார்த்துட்டு நம்ம போவோம்.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து
திரும்ப படிங்க, மன்னிக்கணும்.
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் உள் அவைகளை உன் கைகளின் மேல் அடையாளமாக கட்டிக் கொள்வாயாக.
ஆமென், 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 ஆமென். போதுங்க. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும் வழியில் நடக்கும் போதும் படுத்துக் கொள்ளும் பொழுதும் எழுந்திருக்கிற போதும் அவைகள் குறித்து பேசி. எப்பெல்லாம் படிக்கணுமா இதவ? உன் பிள்ளைகளுக்கும் கருத்தா போதிக்கணும். வீட்டுல உக்காந்துருக்கும் போது படிக்கணும், வழியில நடக்கும் போது படிக்கணும், படுக்கும் பொழுதும், படுக்கிறதுக்கு முன்னாடியும், படுத்து எழுந்த உடம்பும் படிக்கணும். அப்படியா தான் தேவன் வார்த்தையை கொடுத்திருக்காரு. நாம எத்தனை முறை படிக்கிறோம் அப்படின்றதுதான் நமக்கு வெளிச்சம். ஆண்டவர் அப்படியே வார்த்தையை கொடுத்திருக்காரு. நாம நடக்கும் போதும், நம்ம நடக்கும் போது கூட நம்மளால படிக்க முடியுமா? நம்ம நடக்கும்போது யோசிச்சுட்டு தான் இருப்போம். ஆனா நடக்கும்போது கூட படிக்கணும்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. படுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கூட நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கூட கருத்தாய் பேசணும். ஆண்டவரோட வார்த்தையை பேசணும் அவங்க கிட்ட, அந்த வார்த்தையை சொல்லணும். ஏன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு படிக்க தெரியாது, சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம அந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வசனம் சொல்லுது. அப்படியே வசனம், ஆண்டவருடைய வசனத்தை நாம கேட்டு நாம் நன்மையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாக்கா அதை நாம கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை நாம கேட்டாதான், ஆண்டவருடைய வார்த்தையை கே நம்ம படிச்சாதான் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சா எப்படி நாம வந்து கொம்பு விரிகுணம் உள்ள காளையை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் இதை கண்டு சந்தோஷப்படுவார்கள். தேவனை தேடுகிறவர்களோ,
உணர்வுள்ளவன் உணர்வு இருப்பான்.
ஆமா நாம் உணர்வுள்ளவர்களாக இருந்து தேவனை தேடி, தேவனுடைய வார்த்தையை தேடி நாமும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம செல்லலாம்.
అంధకారమే దారి మోసిన నిందలే నన్ను.